Vethika Reports சேனலூடாக இணைந்திருக்கிறோம். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு வந்திருக்கிறோம். எங்களுடைய வேதிகா ரிப்போர்ட்ஸ் என்ற யூடியூப் தளத்திற்கு புதிதாக வருகின்றவர்கள் யாராவது இருந்தால் முதலில் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால் தான் நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற முக்கியமான காணொலிகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வு இடம்பெற்றது. இதன்போது ஆளும் கட்சி எதிர்கட்சியினருக்கிடையே வாத பிரதிவாதங்கள் கடுமையாக இடம்பெற்றிருந்தது. திடீரென சபை நடந்து கொண்டிருக்கின்ற வேளை நாட்டினுடைய கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்து கல்விக் கொள்கை தொடர்பாக சிறப்புரையாற்றியிருந்தார். அந்த உரை நாட்டு மக்களிடத்தில் பெரும் வரவேற்பை பெற்றிருந்தது. அதில் மிக முக்கியமான விடயங்களையும் தெளிவுபடுத்தியிருந்தார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க ஒரு முக்கியமான விடயத்தை வெளிப்படுத்தி இருந்தார். அதாவது கடந்த காலத்தில் ஆட்சியில் இருந்த அரசாங்கத்தில் அங்கம் வகித்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச, தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இலங்கை விமானத்தில் விமான பணிப்பெண்ணாக பணிபுரியும் ஒரு பெண்ணை அலரி மாளிகைக்கு ரகசியமாக அழைத்து, அலரி மாளிகையின் ஒரு அறைக்கு ரகசியமாக அழைத்து அவருக்கு ஆறு லட்சம் ரூபாய் பணத்தை வழங்கியதாக பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் வெளிப்படுத்தியிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வன் நாமல் ராஜபக்ச, தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கடந்த கால ஆட்சியில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். கடந்த கால ஆட்சியில் இலங்கை விமானத்தில் பணியாற்றும் விமான பணிப்பெண் ஒருவரை மிக ரகசியமாக அலரி மாளிகைக்கு அழைத்து, ஒரு தனியறைக்கு அழைத்து அங்கு கலந்துரையாடிவிட்டு ஆறு லட்சம் ரூபாய் நிதியை வழங்கி இருப்பதாக பிரதி அமைச்சர் குற்றம் சாட்டியிருக்கிறார். நாட்டு மக்களினுடைய பணத்தை இந்த ராஜபக்ச அரசு, இந்த ராஜபக்சவினுடைய புதல்வர்கள் எவ்வாறு மோசடி செய்தார்கள் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம் என்று பிரதி அமைச்சர் தெரிவித்திருந்தார். இவ்வாறுதான் இந்த நாட்டு மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்து இந்த நாட்டை அவர்கள் கடனாளியாக்கியதாகவும் தெரிவித்திருந்தார். மக்களின் பணத்தை இவ்வாறு மிக மோசமாக பதுக்கி மோசடி செய்துவிட்டு இந்த நாடாளுமன்றத்தில் வெட்கமில்லாமல் மக்களுக்காக குரல் கொடுக்கிறார்கள். அன்று இவருடைய தந்தை, இவர்களுடைய தலைவர் மஹிந்த ராஜபக்ச இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்தி அரசியல் பழிவாங்கல் செய்து எனக்கு வேலை இல்லாமல் செய்தார். ஆனால் அப்போதைய வடமத்திய மாகாண ஆளுநர் கருணாரட்ன திபுல்கனே என்னை அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் விடுவித்தார். நாடாளுமன்றத்தில் சட்டமாக்கப்பட்ட தொழிற்சங்க சட்டத்தின்படி நான் பதவியிலிருந்து விடுபட்டே தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தேன். உங்களை போன்று நான் ஒருபோதும் தண்டை சம்பளம் வாங்கவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிற்கு பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க பதிலடி வழங்கியிருந்தார். கௌரவ முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு இலங்கையில் ஒரு வரலாறு இருக்கிறது.
அதாவது சிங்கள மக்கள் மத்தியில் இன்றும் மஹிந்த ராஜபக்ச வரவேற்கப்படுவதற்கான காரணம், சிங்கள மக்கள் மத்தியில் மஹிந்த ராஜபக்ச இன்றும் போற்றுதலுக்குரியவராக திகழ்வதற்கான காரணம், முப்பது ஆண்டு காலம் இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த ஒரே காரணத்திற்காக சிங்கள மக்கள் மத்தியில் இன்று மஹிந்த ராஜபக்ச வரவேற்கப்படுகிறார். ஆனால் இதனை ஒரு துருப்புச் சீட்டாக வைத்து கடந்த கால ஆட்சியில் இந்த ராஜபக்ச அரசாங்கம் மக்களின் வரிப்பணத்தை, மக்களின் பெருந்தொகையான பணத்தை கொள்ளையடித்து இந்த நாட்டை இந்த நாட்டை கடனாளியாக்கியதாக குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. மஹிந்த ராஜபக்ச உகண்டாவில் இலங்கைக்கு சொந்தமான பணத்தை பதுக்கி வைத்திருப்பதாகவும், அதாவது மஹிந்த ராஜபக்ச ஆட்சியில் பலர் காணாமலாக்கப்பட்டதாகவும் கொலை செய்யப்பட்டதாகவும் வெள்ளைப்பெண் கடத்தல் போன்ற குற்றச்சாட்டுகள் இந்த ராஜபக்ச அரசாங்கம் மீது இருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் இவர்கள் மீது இந்த குற்றச்சாட்டுகள் உத்தியோகபூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை. அதனால் சட்டத்திலிருந்து அவர்கள் தப்பி வருகிறார்கள். தற்போது ஆளும் கட்சியான என்பிபி அரசாங்கம் இந்த மோசடிகளில் ஈடுபட்ட பல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்களை கைது செய்து சிறையில் அடைத்து வருகிறது. ஆனால் இன்னும் இந்த ராஜபக்ச அரசாங்கத்தின் மீது இவர்கள், இந்த ராயபக்சவினர் மீது இவர்கள் கை வைக்கவில்லை. அவர்களுடைய குற்றச்சாட்டுகளை இன்னும் நிரூபிக்கவில்லை. ஆனால் இது தொடர்பாக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த என்பிபி அரசாங்கம் இந்த மோசடியில் ஈடுபட்டதாக கூறப்படும் இந்த ராஜபக்ச அரசாங்கம், இந்த ராயபக்சவினர் மீது எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகிறார்கள் என்று. இவ்வாறான குற்றச்சாட்டுகள் நாளுக்கு நாள் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கும் நேரத்தில் தற்பொழுது நேற்றைய தினம் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க இந்த விடயத்தை தெளிவுபடுத்தியிருந்தார். இது ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டாக இருந்தாலும் இந்த விடயத்தை அவர் நாடாளுமன்றத்தில் தெரியப்படுத்தியதால் இது ஒரு பேசு பொருளாகி இருக்கிறது. தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தற்போதைய முன்னைய அரசாங்கத்தில் இலங்கை விமான பணிப்பெண் ஒருவரை அலரி மாளிகைக்கு ரகசியமாக ஒரு தனியறைக்கு அழைத்து ஆறு லட்சம் ரூபாய் நிதியை வழங்கி இருப்பதாக தெரிவித்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.